வணக்கம் நண்பர்களே, நான் உங்க விபி ராஜா பேசுறேன். இப்ப இந்த பதிவுல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பழனி தண்டாயுதபாணியோட முருகன் கோலம். தண்டாயுதபாணியோடைய கோலம் வந்து நம்மளுக்கு பல சூட்சமங்களை உணர்த்துற முருகனுடைய கோலம். அதாவது தண்டம், தண்டாயுதபாணி அப்படின்னா தண்டக்கோலை வைத்திருப்பவன் அப்படின்ற பொருள், சரிங்களா? தண்டபாணி கோலம் என்றது தவக்கோலம். அதாவது காமம், குரோதம், பாசம், வெறுப்பு, ஆசை அனைத்தையும் துறந்து இருப்பதே சன்னியாசி நிலையை அடைவதே நம்ம வந்து தவக்கோலம்னு சொல்றோம். ஸோ இப்போ இந்த முருகன் வந்து பார்க்க போனீங்கன்னா இந்த சன்னியாச கோலத்துல இருக்கிறது தான் நம்ம பழனி மலை. அதாவது முருகன் என்ற சொல்லுக்கு அழகு என்று பொருள். அவன் அமுதனும் கூட. அவன் தன் முடி துறந்து கோவணம் தரித்து பழனி மலையில் ஆண்டியாய் நின்ற கோலத்தை நம்ம வந்து தவக்கோலம், தண்டாயுதபாணி கோலம்னு நம்ம சொல்றோம். இந்த உலகில் அநே அதே அநேகமா பார்க்க போனீங்கன்னா பால சன்னியாசியும் முருகன் தான். இப்ப இந்த தண்டக்கோலம் வந்து வச்சிருப்பவங்க யாருன்னு பார்க்க போனீங்கன்னா அநேகமா சன்னியாசிகள் தான் வச்சிருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூங்கில் குச்சியால ஆனதுதான் இந்த தண்டக்கோல். அதாவது மூங்கிலுக்கு பல சிறப்பு த தன்மைகள் உண்டு. பொதுவா பார்க்க போனீங்கன்னா மூங்கில் வந்து ஒரு நட்டு வளர்த்துச்சுன்னா ஒரு காடாவே உருவாக்குற தன்மை உண்டு மூங்கிலுக்கு உண்டு. அதே மாதிரி மனிதன் போல் மேல் நோக்கி வளர்பவை, மேல் நோக்கி வளர்பவை, அதாவது மிருகங்கள் பக்கவாட்டுல வளரும். இந்த மூங்கில் மட்டும் பார்க்க போனீங்கன்னா கிளைகள் இல்லாம மேல் நோக்கி வளரும். அதுவும் இல்லாம இது வந்து பார்க்க போனீங்கன்னா ஒரு ஒரு தடவை வெட்டப்பட்டுனா திருப்பி வந்து அது வளராது. ஸோ இந்த மாதிரி பல தனித்தன்மைகள் உள்ளது இந்த மூங்கில். ஸோ இந்த மூங்கிலுக்கு ஏன் இவ்வளவு நான் சொல்றேன்னு பார்க்க போனீங்கன்னா இது வந்து மனித வாழ்வோட தொடர்புகளும் உள்ளது, நிறைய தொடர்புகள் உள்ளது. இப்ப பார்க்க போனீங்கன்னா நம்ம வந்து பிறக்கும் போது பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மூங்கில் வந்து நம்ம பாட, அதாவது குழந்தைகளுக்கு வந்து தொட்டில் கட்டுறோம். குழந்தைகளுக்கு தொட்டில் கட்டும்போது இந்த மூங்கில் நம்மளுக்கு உதவுது. அதே மாதிரி நம்ம வளர்ந்து முதியவராகி நம்ம இறக்கும் போது நம்மளுக்கு பாடையில தான் இந்த மூங்கிலை வச்சு கட்டுறாங்க. ஸோ இதுதான் மூங்கில் வந்து நம்ம மனித வாழ்வோடு தொடர்பு உள்ளதுன்றத சொல்றேன். இது வந்து பார்க்க போனீங்கன்னா இது வந்து நம்ம மனிதர்கள் பாடுவது போல் இது தொலைவிட்டு புல்லாங்குழலா இது வந்து நம்மளுக்கு இசையை கொடுக்குது. ஸோ பல தனித்தன்மைகள் இந்த மூங்கிலுக்கு உண்டு. ஸோ இந்த மூங்கில வந்து முருகன், அதாவது பார்க்க போனீங்கன்னா இந்த தண்டக்கோலை வச்சிருக்கவங்க, அதாவது பற்றுன்னு நம்ம சொல்லுவோம். இப்ப நம்ம தண்டக்கோலை வச்சிருக்கிறோம் அப்படின்னா பற்று, இப்ப இதை வந்து கீழே விட்டுட்டோம்னா அது வந்து விழுந்துடும். அந்த மாதிரி நான் என்ற செருக்கு உள்ளவனை எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகம் வந்து மதிக்காது, அவனும் முன்னேற மாட்டான். இதை உணர்த்துவதே பழனி முருகனுடைய தவக்கோலம். இந்த தண்டக்கோல், தண்டம் என்றதை விட்டுட்டு செருக்கு, நான் என்ற செருக்கை விட்டுட்டு நம்ம அந்த பிடிப்பு இல்லாம நம்ம வந்து ஒரு பற்று இல்லாம நம்ம தவத்தை நோக்கிய கோலமே இந்த தண்டபாணி கோலம். இதே மாதிரி ஒரு உதாரணத்துக்கு ஒரு கதையும் இருக்குது. அதாவது பார்க்க போனீங்கன்னா ராமானுஜர் ராமானுஜர் வந்து தன்னுடைய குருவான கச்சப்ப சுவாமிகளை சந்திக்க போகும்போது அவர் ஒரு ஒருவரையும் போய் பார்த்து, நான் ராமானுஜன் வந்திருக்கேன், நீங்க வந்து என்னுடைய சிஷ்யனா எடுத்துங்கன்னு போய் நின்னார்.
கச்சப்ப சாமிகள் வந்து நிறைய பேரை ஏத்துக்கிட்டாங்க, ராமானுஜரை ஏத்துக்கவே இல்லை. இவர் இந்த மாதிரி ஒரு தடவை இரண்டு தடவை இல்லை நண்பர்களே, இருபத்தி மூணு முறை அவர் வந்து கச்சப்ப சாமிகளை போயிட்டு பார்த்திருக்கிறார். பார்க்கும்போது இவர் வந்து ஏத்துக்கவே இல்லை. அப்ப இவர் வந்து தனக்குள்ள யோசிக்க ஆரம்பிச்சார், இவர் ஏன் நம்மளை வந்து சிசிது. இருபத்தி நான்காவது கச்சப்ப சுவாமிகளை சந்திக்க அவருடைய மடத்துக்கு போறாரு. அங்க போயிட்டு அடியேன் ராமானுஜன் வந்திருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே கச்சப்ப சாமிகள் எழுந்து வந்து கட்டி தழுவி அவரை சிஷ்யனா ஏத்துக்கினார். அப்ப அடியேன் ராமானுஜன்றா நான் அந்த செருக்கை வந்து விட்டுட்டார். சோ எல்லாமே தெரிஞ்ச எல்லாருக்குமே நான் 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 இருக்கும். அந்த நான் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே வாழ்க்கையில முன்னேறவே மாட்டாங்க. மூங்கிலுக்கு பாத்தீங்கன்னா வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்கும். ஸோ நம்மளும் வாழ்வியல் வாழ்வில வந்து நம்ம நெளிஞ்சு வளைஞ்சு கொடுத்தனா நம்ம முன்னேற்றமான நிலைக்கு போறோம்ன்றதுதான் இந்த தண்டபாணி கோலம் உணர்த்துது. ஸோ மேலும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.